ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி எப்படி சூப்பராக சிம்பிளாக ஈஸியாக ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ளே குயிக்காக பருப்பே இல்லாத சாம்பார் வைக்கிறது பார்க்கலாமா? புதுசாக இருக்குல்ல? ஆமாங்க, இது புதுசான டிஷ்ஷாக நிறைய பேர் செஞ்சுருப்பாங்க. பட் நான் இப்போ தான் செய்கிறேன். சூப்பராக இருக்கும் சாம்பார் ரெசிபி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குக்கரில் ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து எப்படி வேணால் அரிஞ்சு போட்டுக்கோங்க. ஏன்னா வேக வைக்க போகிறோம், எப்படி வேணால் அரிஞ்சு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த தக்காளி அதே மாதிரி அரிஞ்சு போட்டுக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. நான் வந்து காரத்துக்கு ஏற்ப ரெண்டு பச்சை மிளகா தான் போட்டிருக்கேன். ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு குக்கரை மூடி வச்சுருங்க. ஒரு நாலு விசில் வந்து நல்லா வந்து குழைய விட்டு வேக விடணும். விசில் வந்ததுக்கப்புறம் இறக்கி விசில் தூக்கிட்டு இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கும். தண்ணி செப்ரேட்டாக வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி செப்ரேட் பண்ணி வச்சுட்டு அடுத்து தக்காளி இதெல்லாம் வேக வச்சோம்ல, நல்லா மசிய குழச்சி விடுங்க. கத்தி மத்து ஏதாச்சும் மத்தி நல்லா ம குழச்சி விடுங்க. சூடோடு பண்ணால் டக்குன்னு மசியும். நம்ம ஆறுனக்கா பண்ண நினச்சோன்னா ரொம்ப மாதிரி மசிய முடிய கஷ்டமாக போயிடும். நல்லா இந்த மாதிரி குழைய மசிச்சு எடுத்துக்கோங்க. அதிலே இந்த தண்ணி வடிகட்டி தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு குக்கரில் யூஸ் எல்லாம் பார்த்தா அப்புறம் வேண்டாம்னு சொல்லி திருப்பி வந்து வடை சட்டியை மாற்றிட்டேன். ஒரு ஒன்றரை டீஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. ஒரு நாலு வரமிளகா கிள்ளி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து நல்லா வந்து வதக்கி விடுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அந்த மசிச்சு வச்ச தண்ணி அந்த இதெல்லாம் ஊற்றிக்கிட்டு கொஞ்சம் தேவையான தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கோங்க எக்ஸ்ட்ரா.
இது நல்லா வந்து இந்த கொதிக்கணும் தண்ணி. ஒரு கால் டீஸ்பூன் வந்து சாம்பார் பொடி போட்டுக்கோங்க. தேவையான உப்பு போட்டுக்கிட்டோங்க. இது நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆகி அந்த ப சாம்பார் பொடி உப்பு பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வணக்கி விட்டுடணும். நல்லா கொதி தள தள தளன்னு கொதிக்கும். அதுக்கப்புறம் சைடில் வந்து கொஞ்சமாக பொட்டுக்கடல மாவு எடுத்து வச்சுருக்கேன் நான். உங்களுக்கு கடல மாவு, பொட்டுக்கடல இல்லை தோசை மாவு கூட ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி தண்ணி ஊற்றி லைட்டாக மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க அதை. அதுக்கப்புறம் கொதிச்சு வந்ததுக்கப்புறம் இந்த பேஸ்ட்டை ஊற்றிக்கோங்க. இந்த பொட்டுக்கடல மாவு பேஸ்ட்டும் வந்து நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுடணும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி போட்டு இறக்குனா நம்ம சூப்பரான ஹோட்டல் ஸ்டைலில் சாம்பார் ரெடி. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டக்குன்னு செஞ்சிடலாம். அவ்வளோ ஈஸியான சாம்பார் ரெசிபி இது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். பாய்.